பேர் வந்து சுரேஷ்குமார். நான் வந்து சிதம்பரம், கடலூர் மாவட்டங்க. எனக்கு வந்து நிலம் வந்து பூர்வீகமாக சும்மா ஒரு ஏக்கர் தான். அது ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து நாங்கள் விற்றுட்டோம். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே கவர்மெண்ட் வேலையில் இருந்தாங்க. தாத்தா ரெண்டு தாத்தாவுமே கவர்மெண்ட் வேலை. பெருசாக விவசாயத்தை பற்றி எனக்கு வந்து பெருசாக தெரியாதுங்க. சும்மா சின்ன வயசில் தாத்தா கூட போனது அவ்வளோதான், வந்தது தான். தமிழ் மொழின்றதுனால ஓரளவு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை பற்றி கொஞ்சம் விவசாயத்தை பற்றி நிறைய புத்தகங்கள் படித்து நம்மாழ்வார்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆர்வத்தில் இருந்தேன். அப்போ நிலம் வாங்கணுன்ற அந்த முடிவுக்கு வரும்போது எங்கள் அண்ணன் தான் வந்து ரொம்ப அதை முன்னெடுக்கிறாரு. நிலம் வாங்குங்க, நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுன்னு சொல்லி. குடும்பத்தில் வந்து அம்மாலாம் ஒத்துக்கல. ஒத்துக்கலன்னும் போது அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு விபத்தில் வந்து கால் உடஞ்சி படுது. கால் உடஞ்சி வீட்டில் ஒரு நாலு மாதம் படுத்திருக்காங்க. அப்போ நம்மாழ்வாருடைய புத்தகங்களை முழுசாக அவங்கள்ட்ட கொடுத்து அதை படிக்க வச்சு அவங்க ஒரு மனமாற்றம் அடைஞ்சு சரி நிலம் வாங்கலாம், நம்ம வந்து நிலம் வாங்கி விவசாயம் பண்ணணுன்ற அந்த ஒத்துக்கிறாங்க. கடலூரில் கொஞ்சம் பிளாட் வாங்கி போட்டிருந்தோம். ஒரு மூணு பிளாட்டை வந்து மூணு ஆள்கிட்ட விற்றுட்டு நம்மாழ்வார் கருமாத அன்னைக்கு தான் நான் வந்து நிலத்துல கால் வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை பொங்கல் அன்னைக்கு முத முதல்ல நிலத்துல கால் வைக்கிறேன். அந்த நான் நான் பத்து ஏக்கர் வாங்கினோம். அப்போ எல்லாமே ஒரு ஐம்பது நாளில் நடந்து முடிஞ்சது. அங்கே மூணு பேர்கிட்ட நான் வந்து பிளாட்டை விற்றோம். இங்கே மூணு பேர்கிட்ட நிலத்தை வாங்கினோம். நம்ம சக்திக்கு மீறி ஒரு விஷயம் அது வந்து நடந்து நான் விவசாயத்துக்குள்ளே வரேன். முதல்ல ஒரு மூணு ஆண்டு வந்து நான் வந்து செட்ரேட் ஆகிறதுக்கு எனக்கே வந்து ஆச்சு. அம்மா சித்தப்பா அவங்க தான் வயல்லாம் பார்த்துப்பாங்க. நான் சும்மா சுற்றி தான் வருவேன். பெருசாக அதில் ஈடுபாடாக இருந்துக்க மாட்டேன். ஊர் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும், பெரிய ஈடுபாடு இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஆண்டு கழித்து அதில் நான் அப்புறமா அதில் ஈடுபாடு வருது. காலையில் ஏழு மணிக்கு வயலுக்கு போனால் நைட் ஏழு மணி வரைக்கும் கூட வயலில் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் அப்புறம் தான் வந்து இதில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு தகவல் தெரியாமலே வந்து இதை விட்டு கைவிட்டு போகிறாங்க. ஒரு தகவல் தெரியாமல் வீட்டில் இருக்காங்க நிறைய பேர். இயற்கை விவசாயத்தில் ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்திருப்பாங்க. நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து வீட்டுக்குள்ளே போய் இயற்கை விவசாயத்தை வாங்கன்னு யாரும் நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு வர முடியாது. ஏதோ அவங்க வந்து மருத்துவ ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அல்லது நம்மளோட பேச்சை கேட்டிருப்பாங்க, அல்லது நம்மளோட எழுத்த படிச்சிருப்பாங்க, அல்லது அவங்க வந்து பொருளாதார ரீதியாக ஒரு நிறைவடைஞ்சு அடுத்த கட்டம் அவங்க வந்து யோசிக்கும் போது நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வரலான்னு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு தகவல், ஒரு சின்ன தகவல், ஒரு வாட்ஸ்அப் மூலியமாவோ ஒரு ஃபோன் மூலியமாவோ ஒரு பேச்சு மூலியமாவோ எழுத்து மூலியமாவோ நீங்கள் ஒரு தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க. அதில் ஒரு தகவல் வந்து ஒரு மனிதனை வந்து இந்த தொடர்ந்து இதில் இருக்க வைக்கின்றதை நான் உணர்றேன். ஏன்னா எனக்கு வந்து தகவல் கிடைக்கல ஆரம்பத்தில். அப்போ எனக்கு முன்னோடியாக இருந்தவங்கள்ட்ட நான் தகவல்லாம் வாங்குறேன். சரி அப்போ நம்ம வந்து இது குழுவாக்கணும் அப்படின்னு தொடர் பயணம். என் கூட ஒரு நண்பர் வந்து அவர் வந்து போக்குவரத்துல வந்து டிரைவராக இருந்தார். அவர் அப்படியே பணியை விட்டு இறங்குவார். அவர் அப்படியே காரில் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் சுற்றுவோம். அவர் தூங்கவே மாட்டார். என் கூட சுற்றுவார். எல்லாருக்கும் விதை நெல் கொடுக்கறது, நாட்டு மாடு வாங்கி கொடுக்கறது, நாட்டு மாடு எங்கே சிக்கல்னா ஓடி பார்க்கறது, தொடர் பயணம். தொடர் பயணம் பண்ணி என் கூட எப்பயுமே ஒரு பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட டீமு மாற்றி மாற்றி. இன்னைக்கு இன்னைக்கு மூணு பேர் கூட சுற்றினா அடுத்த நாள் மூணு பேர் மாற்றி மாற்றி. ஆனால் நான் தொடர்ந்து சுற்றிட்டு தான் இருப்பேன். தொடர் சுற்றி தொடர்ந்து சுற்றி இங்கே ஒரு பெரிய ஒரு நாங்கள் ஒரு சங்கம் அமைச்சிட்டோம். இந்த ஒரு நாலு தாலுக்கா சிதம்பரத்துலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரவுண்டு எல்லாரையுமே தெரியும், பர்சனலாக தெரியும், எல்லார் குடும்பத்தையும் தெரியும், எல்லார் வீட்லையும் சாப்பிடுவோம், எல்லார் வீட்லையும் பழகுவோம், எல்லாரோட வயலையும் தெரியும், அவங்களோட வயலை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியும், எல்லாருமே தெரியும் எங்களுக்கு. அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், அடுத்த கட்டமாக ஒரு அரை ஏக்கராச்சும் உங்கள் சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கன்னு ஒரு பத்தாயிரம் நோட்டீஸ் அடிச்சு எல்லார்ட்டையும் போய் பரப்பி கொடுக்குறோம். உங்கள் சாப்பாட்டுக்கு நீங்கள் பண்ணுங்க, நஞ்சு இல்லாத உணவை சாப்பிடுங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும்போது ஏற்கனவே பண்ணவங்களே விற்க முடியல, கஷ்டப்படுறோம், நீ என்ன புதுசாக இதெல்லாம் சொல்கிற அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்க திட்டுறாங்க. அதனுடைய தொடர் யோசனை ஒரு மூணு வருஷம் இதுக்காக யோசித்தோம். என்ன பண்ணுறது, நிறைய கூட்டங்கள் போட்டோம், யோசித்தோம், நிறைய பயணம் பண்ணோம். ஒரு கூட்டுறவு சங்கம் மாதிரி இன்றைக்கி ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு ஒரு ரெண்டரை வருஷமாக நாங்கள் வந்து இந்த கேப்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு எல்லாருடைய பொருளுமே சென்ட்ரலைஸ் பண்ணிட்டோம். ஒரு முப்பது கிலோமீட்டர் ரவுண்டில் விளையிறது எல்லாமே அங்கே வந்துடுவாங்க. ஒரு மூணு பணியாளர் இருக்காங்க. அது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா மேலே வச்சு விற்று கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து இயற்கையில் பண்ணிட்டு அவங்க வந்து கொண்டு போய் வந்து பொதுவாக போடுற அந்த இதுலேயே மண்டியிலே போட்டுருவாங்க. இப்போ பச்சை பயிர் வந்து இயற்கையில் கிடைக்கலன்னு ஒரு ஒரு தரப்பு வந்து ஏங்கிட்டு இருக்கு. இவங்க வந்து பச்சை பயிரை வந்து இயற்கையில் பண்ணிட்டு அதை வச்சிருக்க முடியாது, எனக்கு உடனே காசு வேணும், யார் வாங்கிப்பான்னு கேட்பாங்க. அப்போ அதை வாங்கி வச்சுக்க நமக்கு ஒரு ஆள் தேவை, அதை பாதுகாக்கணும், அதை வருஷம் ஃபுல்லாக கொடுக்கணும். அப்போ அதுக்கான தொழில்நுட்பத்தை நம்ம கற்றுக்கணும், அந்த பொருளை எப்படி பாதுகாக்குன்றதை நம்ம கற்றுக்கணும். அதை யார் செய்யறதுன்னு பார்க்கும்போது அப்புறம் நம்மளே எல்லா எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டோம். எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு எல்லாமே நிறைய நஷ்டம், நிறைய நஷ்டம், கஷ்டம். அதுக்கான எல்லாமே இப்போ தான் இணைச்சிருக்கோம் எல்லாத்தையுமே. என்னன்னா என் கூட மனிதர்கள் எப்பவுமே வருவாங்க. எனக்கு வந்து பெரிய டெக்னாலஜியாக நான் வந்து ஒரு வெற்றி பெற்ற ஆள் கிடையாது, தொழில்நுட்ப ரீதியாக எனக்கு ரொம்பலாம் தெரியாது. மனிதர்களோட பழகிறது, மனிதர்களோட சுற்றுறது, மனிதர்களை இணைக்கிறதுலாம் நான் வந்து ஒரு வெற்றியாளனாக தான் இது வரைக்கும் சுற்றிட்டு இருக்கேன். அது என்னை காப்பாற்றிட்டு இருக்கு. எல்லாமே இதில் தொழில்நுட்பத்தில் சிறந்த ஆள்களை நான் இணைச்சிக்கிறது, இணைச்சிக்கிட்டு அது மூலியமாக நாங்கள் வந்து தீர்வு கொடுத்துறோம். இன்னைக்கு வந்து எங்கள் பகுதியில் வந்து ஒரு அறநூறு ஏக்கர் வந்து இயற்கை விவசாயம் நடக்குது. நூற்றி இருபது பேருக்கு மேலே இயற்கை விவசாயத்தில் இருக்காங்க. அந்த அறநூறு ஏக்கரில் வந்து ஒரு நானூறு ஏக்கர் பொருள் வந்து எங்களுக்கு அமைப்பு மூலியமாக விற்று கொடுக்குறோம். ஆரம்பத்தில் வந்து நான் மட்டும் ஒரு பதினோரு ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு பத்தே நாளில் அந்த பொருள்லாம் காலி ஆகிடும். என்ன வந்து எனக்கு நான் இளமையாக இருக்கனால வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் பார்த்து நண்பர்கள்லாம் என்கிட்ட வாங்கிடுவாங்க. பத்து நாள் கழிச்சு என்கிட்ட எந்த பொருளுமே இருக்காது. என்கிட்ட இல்லைங்க அப்புறம் தரங்க அப்படின்னு நான் போயிடுவேன். ஜாலியாக டூர் சுற்றுறது, மாடு பார்க்க போகிறது, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நேரத்தை ஓட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் இணைக்கிறோம். இணைச்சி இப்போ வந்து எல்லாத்தையுமே ஒரு அமைப்பாக மாற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அதை வந்து அதை தாங்கிறதுக்கு நாங்கள் வந்து இப்போ சக்தியை ஏற்படுத்திட்டோம். அதுக்கான எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. ஒருத்தங்க வீட்டு எங்கள் குழுவில் இருக்க ஒவ்வொருத்தங்க வீட்டு மாடியிலையும் போய் காய வச்சிருக்கோம் பொருளை, ஒவ்வொருத்தங்க வீட்லையும் போய் வச்சிருக்கோம், அப்புறம் குடோன்லையும் வச்சிருக்கோம். இந்த கெமிக்கல் நெல்லை வாங்குறவங்களும் எங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கள் பச்சை பயிரை வாங்கி வச்சுட்டு வருஷம் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு அதை வந்து எப்படி வந்து தோல் நீக்கி தராங்க, அவங்க எவ்வளோ உதவி பண்ணுறாங்க. ஏன்னா இதுங்க வந்து ஒரு லூசுங்க, இதுங்களுக்கு வந்து வேற நோக்கம் கிடையாது, ஒரே நோக்கம் இயற்கையை வளர்க்குறதா இதுங்களுக்கு, இதுங்களை நம்ம எந்த விதத்துல உதவி பண்ணுவோம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வழியாக வந்துட்டாங்க. ஏன்னா பத்து வருஷமா நம்மளை பார்க்குறாங்க, வேற நோக்கமே கிடையாது இது இந்த இந்த குரூப்புக்கு, அதனால இதுங்களுக்கு உதவி பண்ணால் நல்லதுதான்ட்டு அவங்களும் எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தாலுக்காவுக்கு நாங்கள் ஒரு தீர்வாக இருக்கோம். அங்கே வந்தீங்கன்னா காலையில வந்து ஒரு ஒன்பதுலேருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் அங்கே எப்பயுமே வந்து ஒரு பத்து இயற்கை விவசாயி இருப்பாங்க. எல்லாருமே வந்து போவாங்க. சப் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வர்றது, தண்ணி பிரச்சனை, இ ஆஃபீஸ்க்கு வர்றவங்க எல்லா பிரச்சனையுமே நாங்கள் தீர்த்து விடுறோம். இது மட்டும் இல்லாமல் வாய்க்கால் சங்கம், வாய்க்காலில் இருக்க பிரச்சனை எல்லா பிரச்சனையுமே பார்த்துக்கிறோம். அவங்களுக்கு மாடு வாங்கி கொடுக்குறது, ஏதாவது யாராவது காளை வச்சுக்கிறோன்னா அவங்களுக்கு காளையை வாங்கி கொடுத்துறது. காளைகளை வந்து கண்ணுக்குட்டிகளை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து நேரடியாக நாட்டு மாடு வாங்கி கொடுக்க முடியல, பொருளாதாரம் வந்து ரொம்ப இடிக்குது. நிறைய ஆரம்பத்தில் ஜோரில் வந்த புதுசுல நிறைய வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ காளைகளை வாங்கி விட்டுறது, அது மூலியமா ஒரு காளை வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாசத்துல நிறைய கண்ணுக்குட்டிகளை உருவாக்கியிருக்கு. ஏன் என் என் ஊர் இருக்குன்னா என் ஊரை சுற்றி கிராமங்களை சுற்றி ஒரு பத்து கிராமத்தில் ஒரு நூற்றி ஐம்பது கண்ணுக்குட்டி போல ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் நாட்டு மாடு நம்ம நாட்டு காளைகளை விடுறதுனால அங்கே பரவிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம வாய்ப்பு கிடைக்கிறதுலாம் கோல் போடுறது, எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே அதை பயன்படுத்திக்கிறது. எப்படியோ வந்து அந்த அந்த மனிதர்களை மரபு நோக்கி, நம்ம காளைகள் நோக்கி, நம்ம நம்ம நாட்டு மாட்டை நோக்கி ஒரு இந்த இதை நோக்கி நகர்த்துறதுக்கு எங்களால் நம்ம முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என் கூட வந்து எப்பயுமே ஒரு இருபது பேர் சுற்றிட்டு இருக்காங்க. நண்பரும் என் கூட தான் வந்திருக்காரு. இவரெல்லாம் என் கூட எப்பயுமே சுற்றிட்டு இருக்கவர் தான். நன்றி.